ஏய் கீதா.
ஆ சொல்லுங்க.
இதுதான் உங்கள் வீடா?
ம் ஆமாம். எத்தனை வாட்டி எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, என்னமோ புதுசாக கேட்குறீங்க?
நான் எங்கடி உங்கள் வீட்டுக்கு வந்தேன்?
ஓஹோ, கனவுல வந்ததோ? நான் ஒரு மரமாட்டேன், இவர்கிட்ட போய் அதை தான் சொல்லுவேனா?
நான் எப்போ உங்கள் வீட்டுக்கு வந்தேன்?
இல்லை, தெரியாமல் சொல்லிட்டேன்.
என்ன?
ஆமாம், உண்மையாலுமே தெரியாமல் சொல்லிட்டேன். விடுறீங்களா?
சரி சரி, நீ உங்கள் அம்மாவை கூப்பிடு.
ஏன் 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 அதான் வீடு வரைக்கும் வந்து விட்டுட்டீங்கல்ல, அப்புறம் என்னவா? நீங்கள் கிளம்புங்க, அம்மா கிட்ட நான் சொல்லிக்கிறேன்.
நீ உங்கள் அம்மாவை கூப்பிடு. அத்தை அத்தை உங்கள் பொண்ணை பத்திரமா கொண்டு வந்து விட்டுட்டேன் அத்தை அப்படின்னு சொல்கிறேன்.
என்னது அத்தையா?
ஆ, சின்ன பிள்ளையில ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ்லாம் நீ படிக்கவே இல்லையா?
இல்லையே, படிச்சிருக்கேனே.
ஓ, நீ தமிழ் மீடியமோ?
இல்லை இல்லை, இங்கிலீஷ் மீடியம் தான். எங்கள் அப்பா என்னை அப்போவே இங்கிலீஷ் மீடியம் போட்டுட்டாங்க தெரியுமா?
அப்போ உனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணுமே.
என்ன தெரிஞ்சிருக்கணும்?
ம், ஆன்ட்டினா தமிழில் அத்தைன்னு தெரிஞ்சிருக்கணும்.
என்ன நக்கலா?
என்ன என்ன ஆன்ட்டி தானே அவங்க எனக்கு, அதனால தான் தமிழில் அத்தைன்னு கூப்பிட்டேன்.
சபா, உங்ககிட்டலாம் பேச முடியுமா?
முடியாதுல்ல, உங்கள் அம்மாவை கூப்பிடு, நான் சொல்லிட்டு கிளம்புறேன்.
விட மாட்டீங்களே.
கூப்பிட்டீன்னா விட்டுருவேன்.
சரி சரி, கூப்பிட்றேன், இருங்க.
அப்படி வா வலிக்கு.
மா மா எங்கம்மா இருக்க?
ஏன் இவ்வளோ வேகம்? பொறுமையாக சொல்லு.
மா வாங்க தம்பி.
ஆ வரோங்க.
கீதாவை கரெக்டாக காலேஜில் இறக்கி விட்டுட்டீங்களா?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, கரெக்டாக கொண்டு போய் இறக்கி விட்டுட்டேன். அதே மாதிரி உங்கள் பொண்ணை உங்ககிட்ட ஒப்படைக்க வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் தம்பி.
இப்போ வாச்சும் என்னை நம்புறீங்களா?
நம்பாமலாம் இல்லை தம்பி, ஒரு வித பயம்தான். இப்போலாம் பொம்பளை பிள்ளைங்க எங்கே சேஃப்டியாக இருக்குங்க? ஏதோ உங்களை மாதிரி நல்லவங்க இருக்கிறதுனால தான் கொஞ்சமாவது மழை பெய்யுது.
ஆ சரிங்க அத்தை.
நான் வேற வந்தவங்கள உட்கார வைக்காம. இருங்க தம்பி, காஃபி குடிச்சிட்டு போகலாம்.
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஒரு முக்கியமான விஷயம், அதை மட்டும் சொல்லிட்டு நான் கிளம்பிடுறேன்.
என்ன விஷயம் தம்பி?
அது ஒன்றும் இல்லை, வர வழியில் எனக்கும் கீதாவுக்கும் ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
என்ன தம்பி சொல்றிய?
அத்தை அத்தை அவ்வளோ தூரம் நீங்கள் பதற வேண்டாம். அப்புறம் நான் என் மூச்சை கொடுத்து பேச்சை கொடுத்து என்ன உண்மை தானே சொல்கிறேன். உங்கள் அம்மாட்ட உண்மையை மறைக்கக்கூடாதுல்ல, அதனால தான் சொன்னேன்.
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்க.
சரி சரி, சீக்கிரமாக சொல்லிட்டு கிளம்பிடுறேன்.
என்னம்மா பண்ணி தொலைங்க, நான் என் ரூமுக்கு போகிறேன்.
ஏய் ஏய் இருடி, உங்கள் அம்மாட்ட சொல்லிவிட்டு நீ நல்லா இருக்க, எல்லா பார்ட்ஸும் அங்கங்கே அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போகணும்ல. அப்புறம் அவங்க என்னையும் சந்தேகப்பட மாட்டாங்களா?
பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் கிஸ் அடிச்சிங்கன்னு தெரிஞ்சு நான் அமைதியாக இருக்கேன் பாருங்க. என்னைய சொல்லணும்.
நான் ஒன்றும் வேணுக்கெல்லாம் கிஸ் பண்ணல, நான் அவன்கிட்ட சாரின்னு சொல்லிட்டு தான் பண்ணேன்.
Fraud fraud.
என்ன நீ சும்மா சும்மா திட்டிகிட்டே இருக்க?
தம்பி, என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு? எதுவும் ஆகலைல்ல?
பாரு அத்தை கேட்குறாங்க, நான் சொல்லணும்ல.
கடவுளே, எல்லாம் என் தலை எழுத்து.
என்ன தம்பி சொல்றீங்க? என் பிள்ளைக்கு எதுவும் ஆகலைல்ல?
அத்தை அத்தை அழாதீங்க, அவளுக்கு எதுவும் ஆகலை, லைட்டாக காலில் தான் சுளுக்கு.
என் மகளை நான் எப்படி பொத்தி பொத்தி வளர்த்தேன், உங்களை நம்பி தானே அனுப்பி விட்டேன். அம்மா, அவர் எந்த தப்பும் பண்ணலம்மா. வண்டி ஏதோ சடனா பிரேக் பிடிக்கல, அவருக்கு வந்து அடிபட்டுச்சு. அவர் ஏதோ என்னைய காப்பாத்தி விட்டுருக்காரு. இல்லைன்னா நான் அப்பவே ஈஸ்வரா இந்த மாதிரிலாம் சொல்லாதடி. உண்மையாலுமே இவருக்கு தான் நீ நன்றி சொல்லணும். எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நான் இந்த நிலைமையில நிக்கிறேன்னா அதுக்கு காரணமே இவர் தான். ரொம்ப நன்றி தம்பி.
ஆ சரிங்க அத்தை, அதான் உங்ககிட்ட சொல்லணும்ல, சொல்லாமல் விட்டுட்டு போனால் அது தப்பாயிடும் தான் உங்ககிட்ட சொன்னேன். நீங்கள் இதுக்காகலாம் நினச்சி வருத்தப்படாதீங்க, அழாதீங்க அத்தை.
என்னப்பா பண்றது, ஒத்த பொம்பளை பிள்ளை, அவங்க அப்பாவுக்கு ஒரே செல்லம். வந்து கேட்டார்னா என்னத்தை நான் சொல்லுவேன்?
அதான் எதுவும் ஆகலைல்ல அத்தை, இனிமேட்டும் எதுவும் ஆக நான் விட மாட்டேன்.
என்ன தம்பி?
இல்லத்த, இனிமேட்டும் அவள் நல்லபடியாக இருப்பான்னு சொல்ல வந்தேன்.
ஆ சரிங்க தம்பி, ரொம்ப thanks தம்பி.
பரவாயில்ல அத்தை, இருக்கட்டும். கீதா,
ம்
அப்போ நான் கிளம்பட்டுமா?
ஆ போயிட்டு வாங்க.
இங்கிட்ட திரும்பி சொன்னாதான் என்னவா? ரொம்ப தான். சரிங்க அத்தை, அப்போ நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க தம்பி.
கீதா பாய்.
ஆ பாய் பாய்.
சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்ட. இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோக்க. என்ன மறந்த.
டாடி டாடி எங்கே இருக்கீங்க?
என்னடா?
நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? நீங்க என்னடானா இவ்வளோ சோகமா இருக்கீங்க. என்ன டாடி நீங்க?
சொல்லுடா.
இவ்வளோ சந்தோஷமான விஷயம்னு சொல்றேன், என்ன விஷயம்னு கேட்க மாட்டீங்களா?
என்ன விஷயமா இருக்க போகுது? ரெண்டு பேத்துக்கும் ஆக்சிடென்ட் ஆயிருக்கும் அதானே?
அது எவ்வளோ சந்தோஷமான விஷயம். ஃபாலோ பண்ணி ஒரு பையனை போக சொன்னேன். அவங்க அடிபட்டு கிடக்கிறத எனக்கு ஃபோட்டோ எடுத்து காமிச்சான். அதை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? நீங்க என்னடானா இப்படி உம்முன்னு இருக்கீங்களே.
எனக்கு நீ பண்ணதுல உடன்பாடே இல்லை. அவ உயிரோட இருக்கணும். அவ உன்னைய கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளா வரணுங்கிறது தான் உங்க அம்மாவோட ஆசையே. அதை இப்படி குழி தோண்டி புதைச்சிட்டியே.
டாடி, அம்மாவோட ஆசை அதுவா இருக்கலாம், ஆனா விதி அப்படி விடலையே. என்ன பண்றது? எனக்கு துரோகம் செஞ்ச அவங்கள என்னால சும்மா விட முடியல டாடி.
என்ன இருந்தாலும் நீ பண்ணது தப்பு.
ஆனா அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் அவங்க ஆக்சிடென்ட்ல போகல, நான் தான் வச்சு செஞ்சிருக்கேன்னு. ஆனா மத்தவங்க எல்லாரும் ஆக்சிடென்ட்ல போயிட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. எப்படி டாடி, ஒரே கல்லுல மூணு மாங்கா. கீதாவும் போயிட்டா, அவனை லவ் பண்ண முரளியும் போயிட்டான். இந்த கேஸ்ல இருந்து நானும் தப்பிச்சுக்கிட்டேன். I am so happy daddy, so happy.
எனக்கு என்னமோ நீ பண்ணது சரியா படலடா. ஹாப்பியாவும் ஃபீல் பண்ண முடியல. அவ செத்தது என்னமோ எனக்கு சந்தோஷம்தான். அவ கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுல வந்து அனுபவிக்கணும், அதுதான் என்னோட ஆசையுமே. நீ என்னமோ சொல்ற.
ம்.
ஃபோன் அடிக்குது பாருடா, என்னன்னு கேளு.
சந்தோஷத்துல ஃபோன் ரிங் டோன் கூட எனக்கு கேட்கவே மாட்டேங்குது. ஹலோ, யாருங்க? என்ன இப்போதானே எனக்கு நியூஸ் வந்துச்சு, அதுங்காட்டி எப்படி சொல்றீங்க? அப்படியா, சரி நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன்.
என்னடா ஆச்சு?
டாடி, அவங்க ரெண்டு பேரும் என்ன சாகலையா? என்ன டாடி எவ்வளோ பெரிய பேட் நியூஸ் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு சிரிச்சிட்டு இருக்கீங்க.
அடே, விதி யாரை விட்டுச்சு? அவ இந்த வீட்டுக்கு வந்து அனுபவிக்கணும்னு எழுதியிருக்குடா. கடவுளே நீ போமான்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்காரு. நீ அதை புரிஞ்சுக்கோ.
இல்லை டாடி, எனக்கு அவளை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எண்ணமே கிடையாது.
ஆனா அவ தான் இந்த வீட்டு மருமக.
முடியவே முடியாது. இன்னொருத்தனை லவ் பண்ற அவ எனக்கு எப்படி ஒய்ஃப் ஆக முடியும்?
ஆனா உங்க அம்மா டிசைட் பண்ணிட்டாலே அவ தான் இந்த வீட்டு மருமகன்னு உனக்கிட்டே நான் சொல்லியிருக்கேன்ல.
புரியுது டாடி, என்னைய ஏத்துக்காதவ இந்த உலகத்துல இருக்கக்கூடாதுன்னு தான் அவளை ஆக்சிடென்ட் பண்ணி கொல்லலான்னு பார்த்தேன். ச்சே, எப்படியோ தப்பிச்சிட்டா. எக்ஸாமும் எழுதிட்டாளாம்.
என்ன எக்ஸாம் எழுதிட்டாளா?
எக்ஸாம் ஹால் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பும் போது வர வழியில ஒருத்தன் என்கிட்ட பார்த்துட்டு சொல்லியிருக்கான்.
பெரிய டேலண்ட் இல்ல? கடவுள் என்னமோ உங்ககிட்ட சொல்ல வராரு. உண்மையாலுமே இந்த விளையாட்டு, அதாவது கண்ணாமூச்சி விளையாட்டு நல்லா தான்டா இருக்கு.
டேடி, நீங்க இப்படி பேச பேச எனக்கு பிபி அதிகமாகுது.
அதிகமாகறதுனால ஒன்றும் ஆக போறதில்ல. இப்பதான் கேமே ஸ்டார்ட் ஆயிருக்கு, சுவாரஸ்யமாவும் போகுது. கீதாவுக்கு துணையா முரளி செம்மல்ல. இப்ப பாக்குறேன், இதுல நீ ஜெயிக்கிறியா இல்ல அவன் ஜெயிக்கிறானான்னு. இந்த மாதிரி ஆட்டம் தாண்டா நல்லா இருக்கும். நம்மள எதுக்குறவங்களெல்லாம் கொன்னு போட்டுட்டு போயிட்டே இருந்தா அப்புறம் மிச்ச வாழ்க்கை போர் அடிச்சிடாது.
டேடி,
இங்க பாரு ஆதி, எதா இருந்தாலும் மோதி ஜெயிக்கணும். ஜெயிச்சா மட்டும்தான் இங்க வாழ்க்கை. உனக்கு எதுவும் தோத்துருவோன்னு பயம் வந்துருச்சோ?
என்ன டாடி, இந்த ஆதியோட ஹிஸ்டரியில எப்பயுமே வெற்றிக்கான கதை மட்டும்தான் இருக்கும். தோல்வியே இந்த ஆதி சந்திச்சதே இல்லை.
ஓஹோ, அதனாலதான் அவளை சீக்கிரமா போட்டு தள்ளலான்னு பாத்தியோ?
டேடி,
நீ பண்ணது என்னமோ அப்படிதான்டா எனக்கு தோணுச்சு. நீ நின்னு ஜெயிக்கிறதா இருந்தா அவளை இப்படி கொல்லணும்னு நீ நினைச்சு கூட பார்க்க மாட்ட. எங்க அவங்க ஜெயிச்சிருவாங்களோன்னு நினைச்சுதானே அவளை கொலை பண்றதுக்கு ட்ரை பண்ண.
இல்லை, கண்டிப்பா இல்லை.
அப்ப நின்னு ஜெயிச்சு காமி. இங்க பாரு, நம்மகிட்ட மோதணும்னு நினைச்சவங்கள்ட்ட மோதி தான் ஜெயிக்கணுமே தவிர இந்த மாதிரி கொன்னு முன்னாடி வந்து நிக்கிறதுல ஒரு யூஸும் கிடையாது. அப்படி பார்த்தா அவங்க தான் ஜெயிச்ச மாதிரி. இப்ப நீ ரெண்டு பேரையும் கொன்னுட்டு ரெண்டு பேரும் மேல டியூயேட் பாடிட்டு இருப்பாங்க. நீ இங்க சந்தோஷமா இருக்க போறியா?
டாடி,
நீயே நல்லா திங்க் பண்ணி பாரு. உனக்கு கிடைக்காதவ யாருக்கும் கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிற. அப்புறம் எப்படிடா ரெண்டு பேரையும் சேர்த்து அனுப்புறதுக்கு பிளான் பண்ண? அந்த இடத்துல நீ தோத்து போயிட்டியே. ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுதானே அனுப்பியிருக்க. உனக்கு கோவம் கீதா மேலதான். அப்ப நீ கீதாவை மட்டும் அனுப்பியிருக்கலாம்ல, ஏன் முரளி கூடயும் சேர்த்து அனுப்பிவிட்ட? இந்த பிளான் போட்டது என்னமோ நல்லா தான் இருந்துச்சு. ஆனா கடைசியில ரொம்ப சொதப்பிட்ட. இப்போ ஒன்னும் கெட்டு போயிடல. நான் கூட என் மகன் தோத்துட்டான்னு நினைச்சிட்டு தான் அமைதியா இருந்தேன். இப்ப மீண்டும் உனக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. கடவுளா பார்த்து நீ ஜெயிக்கிறதுனா ஜெயிச்சுக்கோன்னு சொல்லி திரும்பி அனுப்பி விட்டுருக்காரு. இதுக்கப்புறமும் முட்டாள்தனமா இந்த மாதிரிலாம் எடுத்தேன்னு வையி, நானே சொல்லிடுவேன் நீ தோத்துட்டேன்னு. இங்க பாரு ஆதி, உனக்கு கொடுத்துருக்க டாஸ்க் கீதாவை மேரேஜ் பண்ணிக்கணுங்கிறது தான் அம்மாவோட ஆசை. ஏன் என்னோட ஆசையும் அதுதான். ஆனா நீ அவளை கொல்லக்கூடாது. கல்யாணம் பண்ணிட்டு வந்து இந்த வீட்டுல சித்திரவதை பண்ணணும். அதுக்கு உன்னால முடியும்னா நீ பண்றதை பண்ணு. இல்ல நான் கொல்லதான் செய்வேனா நீ உண்மையாலுமே தோத்துட்டேன்னு அர்த்தம். இதுக்கு மேலே உன்கிட்ட சொல்லி விளக்க என்னால முடியாது. எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
கீதா, எப்போ உன்னை நான் பார்த்தேனோ அப்போவே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ அதெல்லாம் மறந்தே போச்சு. உன்னைய பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வெறுப்பு தான் வருது. எனக்கு துரோகம் பண்ணிட்டு நீ அவன் கூட சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற. என்கிட்ட ரெண்டு வார்த்தை கூட சிரிச்சு பேச மாட்டேங்கிற. அதுவே அவன்னா பல்லு இழுக்க இழுக்க பேசுற. அந்த கோவத்துல தான் நான் உன்னை தீர்த்து கட்டணும்னு முடிவெடுத்தேன். கரெக்டு தான், நான் பண்ணது பெரிய தப்பு. உன்னைய தீர்த்து வைக்க முடியாது. உன்னோட கொட்டத்தெல்லாம் அடக்கி நீ என்னைய திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரி நான் பண்றேனா இல்லையான்னு பாருடி. இது இந்த ஆதியோட சவால். நீ அந்த முரளி பின்னாடி போனாலும் சரி, கடைசியா நீ என்னைய தான் கல்யாணம் பண்ணிக்க போற. இதை யாராலையும் மாற்ற முடியாது, அந்த ஆண்டவனாலையும் முடியாது. பாருடி, உங்க அம்மாவா வந்து உனக்கு சொல்லி நீ என்னை கல்யாணம் பண்றியா இல்லையான்னு மட்டும் பாரு. அப்போ வச்சுக்கிறேன்டி உன்னைய. அப்பதான் ஆதியோட சுயரூபம் என்னன்னு உனக்கு தெரியும்.
ம் இந்த பையன் அப்படி எங்கே தான் போனா? குரூப் ஸ்டடி பண்ண போகிறேன், நைட் ஸ்டடி பண்ண போறேன்னா ஏதோ பதினோரு மணிக்கெல்லாம் வந்துடுவேம்மா அப்படின்னு சொன்னான். மணி இப்போ மூணாக போகுது. அப்படி அவன் எங்கே தான் போயிருப்பான்? ஃப்ராடு ஃப்ராடு, வீட்டுக்கு வரட்டும், அதுக்கப்புறம் இருக்க கச்சேரி. பொய் சொல்லிட்டு ஊரை சுத்துறது. இதை படிக்கிறேம்மான்னு வேற என்கிட்ட பொய். அவனை இன்னைக்கு என் கையில் மாட்டினடி.
அம்மா,
வாடி என் தங்கம்.
ஆத்தி, அம்மா இப்படி கொஞ்ச மாட்டாங்களே. கொஞ்சுறாங்கன்னா கன்ஃபார்ம்.
என்னடா?
ஒன்றும் இல்லைம்மா, நான் ரூமுக்கு போட்டுமா?
இருடி, என்ன நீ அதுக்குள்ளார ரூமுக்கு போற? உன்னை போக விட்டுருவேனா?
அம்மா.
இல்லப்பா, நீ என்ன சாப்பிடாம இருக்கியா?
இல்லைம்மா, நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்ருப்ப, இருந்தாலும் அம்மா கையால நீ சாப்பிடாம இருக்கீல.
போச்சுடா. இப்போதான் அங்கே சமாளிச்சுட்டு வந்தேன், இங்கே மறுபடியுமா? அம்மா.
என்கிட்ட வள வளன்னு கொஸ்டின் கேட்கலாம் எனக்கு நேரமே இல்லைடா. ஒரே ஒரு கொஸ்டின் சிம்பிளா, அதை மட்டும் எனக்கு சொல்லிடு, நான் உன்னை விட்டுறேன்.
நிஜமாவா?
நிஜமாக தான், ஒரே ஒரு கொஸ்டின், அதுக்கு மட்டும் நீ ஆன்சர் சொல்லிட்டீன்னா போதும், நான் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன்.
சரிம்மா, கேளுங்க.
ஆனால் நீ என்கிட்ட உண்மையை மட்டும்தான் சொல்லணும்.
கண்டிப்பாம்மா, ஒரே ஒரு கொஸ்டின் தானே கேட்க போறீங்க. ப்ராமிஸாக நான் உண்மையை மட்டும்தான் சொல்ல போகிறேன்.
சரி, நான் கேட்குறேன், ஏற்றுவேன்.
ஆ கேளுங்கம்மா. கேளுங்கம்மா, நான் சொல்கிறேன்.
ம் ஆ, யார் அந்த பொண்ணு கீதா?
அம்மா.
ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்க போறேன்னு சொன்னேன். அந்த பொண்ணு கீதா யாருன்னு கேட்டேன். அதுக்கு மட்டும் உண்மையை சொல்லிட்டினா நான் விட்டுருவேன்.
அம்மா.
உன் வாயிலிருந்து உண்மையை மட்டும்தான் வரும் நீ சொன்ன. நீயும் உண்மையை மட்டும்தான் சொல்லணும். சொல்லு, யார் அந்த பொண்ணு கீதா?
கீதாவா? உங்களுக்கு எப்படி தெரியும்?
எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டேன். நீயும் நிறையா வாட்டி வாயில உளறி இருக்க.
ஐயோ கடவுளே.
யார் அந்த பொண்ணு, என்ன வேணும் உனக்கு? இந்த கேள்விக்கு சரியான விடையை சொல்லிட்டீன்னா நான் உன்னை விட்டுருவேன். மவனே, நான் கேள்விப்பட்டது ஒன்று, நீ சொல்றது ஒன்றா இருந்ததுன்னு வையே, இங்கேயே நீ சட்னி ஆயிடுவ.
ஆமாம், நீங்கள் மைண்ட் வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு வெளியில் பேசிட்டீங்கம்மா.
பாரா, மைண்டு வாய்ஸ்லலாம் பேசல தம்பி. நீ மட்டும் உண்மையை சொல்ல, கண்டிப்பா சட்னி தான்.
பேசாமல் அம்மா கிட்ட உண்மையை சொல்லிடலாமா? இல்லை வேண்டாம் வேண்டாம். இன்னும் கீதாவே என்கிட்ட இன்னும் லவ்வை சொல்லலை, நானும் அவகிட்ட லவ்வை சொல்லலை. அப்படி இருக்கும்போது அவளோட வாழ்க்கையை கெடுக்கிறது ரொம்ப தப்பு. இப்போ அம்மா கிட்ட மட்டும் சொல்லிட்டோம்னா கண்டிப்பாக அப்பா காதுக்கு போயிடும். அப்படி போச்சுன்னு வையி, அப்பா கண்டிப்பாக பொண்ணு கேட்க போவார். உடனே இல்லை, ராஜா கல்யாணத்தை முடிச்சுட்டு கேட்க போனாலும் போவார். இல்லை யார்ட்டையாவது விட்டு விசாரிப்பார். அரசல் புரசலாக அந்த அத்தைக்கு தெரிய வந்துச்சுன்னா அப்புறம் ஒரு மாதிரி நினைப்பாங்கல்ல. அவங்க வீட்டு சம்மந்தம் இல்லாமல் நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது. எப்படியாவது சமாளிக்கணும்.
மகனே,
ஆ ஆமாம்
நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் வரலையே.
ஆமாம். கீதான்றவங்க எங்கள் காலேஜில் ஃபஸ்ட் இயர் படிக்கிறாங்க.
ஆஹா,
அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. தாவணியை தான் கட்டிட்டு வரும். முடி நீளமாக இருக்குமா. எனக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிக்குமா. இன்னசென்ட்டு வேற, ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த பொண்ணை.
ஸோ நீ லவ் பண்ற?
இல்லைம்மா, லவ்வெல்லாம் இல்லை, சும்மா ஒரு கேர். அந்த பொண்ணு நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை.
இதை நம்பலாமா?
தாராளமா தாராளமாக நம்பலாமா.
அப்புறம் நீ பூர்ணியை லவ் பண்ணலையா?
மா, நான் பூர்ணியை லவ் பண்ணவே இல்லைம்மா.
என்னடா சொல்ற?
ஆரம்பத்துலேருந்து நான் இதை தான் சொல்கிறேன். நீங்கள் தான் புரிஞ்சுக்காம நான் ஏதோ சண்டை போட்டிருப்பேன், பூர்ணி கூட கோச்சிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கீங்க. நான் பூர்ணியை லவ் பண்ணல லவ் பண்ணலன்னு அப்பையிலேருந்து சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் தாம்மா காதுலே வாங்க மாட்டீங்க.
நீ சொன்னதை வச்சு நான் வேற அன்னிக்கிட்ட பேசிட்டேனே.
எனக்கு தெரியாதுமா, ஆனால் பூர்ணி எனக்கு சுத்தமாக பிடிக்காது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கு கட்டி வைங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நான் பூர்ணி கூட வாழவே மாட்டேம்மா.
என்னடா இப்படி சொல்ற?
நான் உண்மையை தாம்மா சொல்கிறேன். பூர்ணியோட கேரக்டர் அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. நம்ம குடும்பத்துக்கு மட்டும் அவன் வந்தான்னு வையி, வரவும் வேண்டாம். நான் இத்தோட முடிச்சுக்கிறேன். நான் பூர்ணியை லவ் பண்ணல லவ் பண்ணல லவ் பண்ணல. ப்ளீஸ் இப்பயாச்சும் என்னை புரிஞ்சுக்கம்மா. நான் இப்போ போகலாமா?
ஆ சரி. அப்புறம் இன்னொரு விஷயம், நீ படிக்க தானே போன?
என்னம்மா? நீங்கள் ஒரு கொஸ்டின் தானே கேட்பேன். நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டு கொஸ்டின் கேட்டீங்க. இப்போ மூணாவதா ஒரு கொஸ்டின்.
கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுடா.
மா, எதுவாக இருந்தாலும் நியாயமாக நடந்துக்கணும். நீங்கள் என்னைய கீதா யாருன்னு கேட்டீங்க, சொல்லிட்டேன். பூர்ணியை லவ் பண்ணலையான்னு கேட்டீங்க, சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் ரூல்ஸ் படி மீறி மூணாவது கொஸ்டினும் கேட்குறீங்க. இதுக்கு என்னால் ரூல்ஸ் படி பதில் சொல்ல முடியாது. நான் ரூமுக்கு கிளம்புறேன், வரட்டா?
டேய் சாப்பிட வாடா.
மா, நான் ஆல்ரெடி சாப்பிட்டேம்மா, எனக்கு வேண்டாம்.
இந்த பையன் என்ன இப்படி சொல்கிறான்? நான் வேற பூர்ணியை லவ் பண்ணுறதா நினச்சிட்டு அண்ணிக்கிட்ட வேற பேசிகிட்டு இருக்கேனே. இல்லை பூர்ணியை இவன் லவ் பண்ணலையா, எங்களுக்கு வேண்டான்னு சொன்னா ஐயோ கொலால் அடி சண்டைல போடுவாங்க. இவனை நம்பி நம்ம பேசினா நம்மளே வம்புக்கு இழுத்து விட்டுருவான் போலயே. கடவுளே, இதை எப்படியாவது முடிச்சு விட்டுறணும். முருகா, நீ தான்ப்பா ஒரு வழியை காட்டணும்.